கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இன்று நான் நாகர்கோயில் ஒரு ஊழியத்துக்காக போவதற்காக ரயில்வே ஸ்டேஷன் வந்தேன். இப்போ ஏராளமான ஜனங்கள் பிரயாணப்படுவதற்காக காத்து கொண்டு நிற்கிறார்கள். வந்து ஒரு சகோதரனை பார்த்து கேட்டேன், சகோதரனே நீங்கள் எங்கே போகிறீங்க? அவர் சொன்னார், நான் பாம்பே போகிறேன். இப்போ இன்னொரு சகோதரனை பார்த்து கேட்டேன், அண்ணே நீங்கள் எங்கே போகிறீங்க? அவர் சொன்னார், நான் கோயம்புத்தூர் போகிறேன். இப்போது ரெண்டு ரூட்டும் வேறு வேறு இடம், ரெண்டு பேர் போகிற ட்ரெயினும் வேறு வேறு ட்ரெயின். இப்போ ஒரு கூட்டத்தார் போவதற்காக ட்ரெயின் இன்னும் கொஞ்ச நேரத்தில் வரும், வர்றதுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கிறாங்க. ட்ரெயின் வந்ததும் அவங்க ஏறுவாங்க. இப்போது ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒரு லக்கு இருக்குது பிரயாணப்படும் போது, நான் இங்கே தான் போகணும், அப்போ அந்த பர்டிகுலர் வண்டியில் ஏறினா தான் நான் அங்கே போக முடியும். பாம்பேக்குன்ட்டு தனியாக ஒரு வண்டி வரும், அந்த வண்டியில் ஏறினா தான் நான் பாம்பேக்கு போக முடியும். அதே போல் கோயம்புத்தூருக்குன்னு தனியாக ஒரு வண்டி வரும், அந்த வண்டியில் ஏறினா தான் நான் கோயம்புத்தூர் போக முடியும். அப்படி ஒரு நிச்சயம் உள்ளவர்களாக அவங்க அந்தந்த வண்டிக்காக வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறாங்க. இப்போ பரலோக ராஜ்யத்துக்கு போகணுன்னாலும் கூட ஒரு வண்டி உண்டு. வண்டின்னு சொன்னால் இயேசு தான், அவர் தான் வண்டி, அவர் தான் வழி. ஒரு ட்ரெயினில், சாதாரண ட்ரெயினில் பாருங்கள், இந்த ட்ரெயின் வருது. இந்த ட்ரெயின் எங்கே போகுதுன்னா பாம்பே போகுது. பாம்பே போகிறவங்க இதில் ஏறுவாங்க, இதனுடைய வழி வேறு. கோயம்புத்தூருக்கு போகிறவங்க வழி வேறு. இப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஊருக்கு போக வேண்டிய வேறு வேறு வழி இருக்குது. இப்போது பரலோகத்துக்கு போகணுன்னா ஒரே வழி தான். இந்த மனுகுலத்தில், இந்த பூமியில் இருக்கிற எல்லா மனுகுலமும் பரலோகம் நரகம் ஒன்று இருக்குன்னு விசுவாசிக்கிறாங்க. ஆனால் பரலோகத்துக்கு போனோன்னா இயேசு தான். அதான் இயேசு என்ன சொன்னார்? நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாக இருக்கிறேன், என்னை இல்லாமல் ஒருவனும் பிதாவினிடத்தில் வரான். அதனால் இயேசு விசுவாசிங்க, இயேசு ஏற்றுக்கொள்ளுங்க. இயேசு உங்களை ரொம்ப நேசிக்கிறார். நிச்சயமாக நம்ம அனைவரும் பரலோகத்துக்கு கொண்டு